வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம அறத்தை நிலைபெற செய்ய, நம்ம கர்ம வினைகள்லாம் போக்க ஒரு எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட இந்த வீடியோவில் நீங்கள் முருகனுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய வேல் வகுப்போட 15வது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. சினத்த உணர் எதிர்த்து ரணக்களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். பொருள்: முருகப்பெருமான் யுத்த களத்தில் கோபம் நிறைஞ்சிருக்கும் அசுரர்களோட போர் செஞ்சார். போர்னால அசுரர்களோட உடல்ல இருந்து வெட்டப்பட்ட கணக்கில்லா தலைகளெல்லாம் தன்னோட நிலைமையை பார்த்து வருந்தி தனக்குத்தானே சிரிக்குதுங்க. தனக்குத்தானே சிரித்து பற்களெல்லாம் நர நரன்னு கடிச்சு கண்களை உருட்டுதுங்க. முருகனோட வேலாயுதம் அசுரர்களெல்லாம் வாய் விட்டு அலறும்படி தாக்குது. முருகனோட வேல் வந்து அசுரர்களை அழித்து தேவர்களையும் மக்களையும் காப்பாத்துது. நம்ம கர்ம வினைகளாம் போக்கி நம்ம அறத்தை நிலைநாட்டுது. பக்தர்களை காக்கும் வேலே அரோகரா. நீங்கள் அடுத்த வீடியோவில் 16வது பத்தி, அதாவது கடைசி பத்தியையும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.